ஹார்ட்டே உங்க Heartattack ஐ தடுப்பதற்கு நிறைய செயல்களை செய்கிறது. இதுதான் natural way of preventing heart அட்டாக்னு சொல்லுவோம். அது உங்க இதயமே வந்து Heartattack வராமல் தன்னை தடுத்துக் கொள்வது தான் heart attack prevention, natural heart attack prevention சொல்லுவோம். இது எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த ரத்த குழாயில அடைப்பு வந்த பிறகு, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரத்த குழாயில அடைப்பு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சு வலியோ Heartattack கோ வருவதில்லை. அது ஏன் வருது அப்படி இல்லைன்னா, ரத்த குழாயில அடைப்பு இருந்தாலும் நேச்சுரலாவே சின்ன சின்ன ரத்த குழாய்கள், ஆஞ்சியோஜெனசிஸ் சொல்லுவோம், இல்லைன்னா நுண்ணிய ரத்த குழாய்கள் சொல்லுவோம். இந்த நுண்ணிய ரத்த குழாய்கள் வந்து நேச்சுரலாவே நம்ம உடம்புல இருக்கின்றது. இப்போ நிறைய பேஷண்ட் என்ன கேட்பாங்க, அதாவது நம்ம இந்த E E C P enhance external counter pulsation therapy மூலம் இந்த ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறோம். அப்போ வந்து இது உண்மையிலே அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து E E C P சிகிச்சை செய்து கொண்டுதான் இந்த ரத்த குழாயில வந்து புது புது ரத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பது கிடையாது. நேச்சுரலாகவே, அதாவது ரத்த குழாயில் அடைப்பே இல்லாதவர்களுக்கும் நேச்சுரலாவே வந்து இந்த சின்ன சின்ன ரத்த நாளங்கள் ப்ரீ ப்ரீ ஃபார்ம்ட், அதாவது நீங்க நோய் இல்லாத பொழுதே உருவாகி உங்க ரத்த குழாய் உங்களோட இருதயத்துல இருக்கும். அப்போ எப்போ அது வந்து ஆக்ட் ஆகுதுன்னா, ரத்தத்தின் அடைப்பு, அந்த ரத்த குழாயின் அடைப்பு அதிகமாகி கொண்டே போகும் பொழுது இந்த கொலாட்ரல்னு சொல்லுவோம், இந்த சின்ன சின்ன வெசல் வந்து நேச்சுரலாவே விரிவடைந்து ரத்தத்தை வந்து அந்த அடைப்பை தாண்டி கொண்டு செல்கிறது. இதைத்தான் NaturalBypass சொல்லுவோம்.